எந்த கோயிலுக்கு போற? இந்த கோயிலுக்கு தான் வந்து
மச்சாத எந்த கோயிலுக்கு போறீங்க? பணம் சேர்த்து 100 ரூபா 50 ரூபா மிச்சம் வந்தா அதை எடுத்து எடுத்து வச்சு
எந்த கோயிலுக்கும் போக மாட்டோம் இப்பெல்லாம். எப்ப போறது சாப்பிட்டுமா அப்புறம் போறதில்ல.
திரும்பி சாமி கும்பிட்டோமோ அதுலேருந்து கோயிலுக்கு போகிறத விட்டுட்டோம்.
ஆ ஆ
சாப்பிடாத ஏன்னா
போனது சாப்பாட்டை பார்த்தோம்.
ஆ
சாப்பிடாத எந்த கோயிலுக்கு நான் போறது?
அதான் சாப்பாடு தான் முக்கியம். ம், சோறு தான் முக்கியம்.
சாப்பிட்டு தான் போகணும். எது கிடுகிறன்னு வந்து உழுதுட்டா
ஆ
உழுதுட்டா அதுக்கா இருக்காரு செட்டிக்க.
ஏன்னா இங்கிருந்து போன அங்க போயிருந்தா சாப்பிடாத போயிருந்தா கூட்டம் இருக்காது.
ஆ ஆ
இங்க இருந்து இப்ப சாப்பிட்டு பொறுமையா போனா கூட்டம் வந்துருச்சு.
ஆ
அப்புறம் எப்படி சாமி பாக்குறது?
அதான்
லேட் ஆயிரு அப்படின்னு வந்து
நீங்கள் இப்போ ரொம்ப அதாவது ஃபேமஸான கோயிலுக்கெல்லாம் போகணும்னா கொஞ்சம் என்ன சொல்ற, நேரமாக போனால் சாமி பாட்டு வரலாம்.
பொறுமையாக தான் பார்த்துட்டு
இதா போற வந்து ஒரு ஆள் சீப்பு எடுத்துட்டு வருது பாலத்துக்கு.
ம் ம்
போக போக தலை சீவிட்டு போகுது.
5 மணிங்கும் போது பஸ் ஏறிக்குவோம்.
ஆமாம், ஒரு 6 மணி 7 மணிக்கு கோயிலுக்கு போயிடலாம்.
போனாலும் போகிறதுக்கு குத்தம் இல்லை.
அப்பதான் வருது, சீவிட்டே வர்றாங்க நேரில் 8 மணி ஆயிடுச்சு.
ம்,
தீர்த்தமலை.
தருமபுரியம் அரூர்,
எல்லா மலைக்கும் போயிட்டு வந்தாச்சு.
தீர்த்தமலைனா தீர்த்தம் தலைக்கெல்லாம் ஊத்துறதா.
அதுக்கு பேரே அதுதான் தீர்த்தமலை.
நான் பண்றது
ஏமா முன்னாடி களை கொட்டை போட்டீங்களா? அந்த கடை களை வெட்டுறீங்க?
அதே காடு தான்.
ஆ, எத்தனை நாள் ஆச்சு களை கொட்டை போட்டு?
ஒரு
என்ன சார் அந்த கிளம்பி
வெட்டிட்டா வெட்டிக்கு வெட்டி.
ஆ,
எத்தனை நாள் ஆச்சுன்னா அங்கதான்
ஏன்னா
எத்தனை நாள் ஆச்சு?
பேசுற நீ.
30 நாள் இருக்கு.
30 நாளுக்குமா? ஏமா போய் சொல்கிற?
30 நாள் இருக்காது, 20 நாள் 25 நாள் இருக்கு.
30 நாள்லாம் இருக்காது,
இருக்கும் தம்பி.
கண்டிப்பாக 20 நாளைக்கு மேலே இருக்கும். மொதல் களைக்கு செடியே இன்னும் பெருசாகல.
தண்ணி உள்ளேன்னு செடி எப்படி பெருசாகும்? மழை பெஞ்சா
இது எத்தனை நாள் வெள்ளாம?
95 நாள்.
95 நாள் வெள்ளாமையா? ம்
தண்ணி வெளியில இல்லைன்னா செடி அவ்வளோ உயரம் வந்துருக்குன்னா.
ம் தண்ணி போர்லேயும் இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது? மழையும் பெய்யல.
மழையும் பெய்ய மாட்டேங்குது.
ம்
மழை வந்த மழை நேற்று வந்து பேஞ்சிருந்தவரை செடி கொஞ்சம்.
நேற்று இவங்க சரோஜாக்கு சாபம் போட்டிருப்போம் அப்படி, இந்த மழை வந்துச்சுன்னா நாம் வெட்ட முடியாது, சத சதன்னு இருக்கும் அப்படின்னு.
அந்த அக்கா வந்து வெட்டிருப்பா. அந்த அக்கா தான் வேண்டாம் வேண்டாங்குது.
ஆ.
காடு.
நேற்று ஒரு நேரம் வெட்டி இருந்து இன்னைக்கு வெட்டி இருந்தோம்.
ம்.
கொஞ்ச நேரம் வந்து வெட்டிட்டு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வெட்டுங்க, வெட்டுற வரைக்கும். அப்புறம் நாளைக்கு வெட்டி ஆயிரும். என்ன, இன்னும் 2 ஆள் வந்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே வெட்டி ஆயிரும்.
கோயிலுக்கு போயிருக்குமில்ல.
ம்.
இன்னைக்கு அரை நேரம் நின்று.
இல்லாட்டினா இன்னைக்கு 6 நேரம் பண்ணிட்டு அப்புறம் கோயிலுக்கு போங்க.
ஆமாம், நேற்று அரை நேரம், இன்னைக்கு அரை நேரம்.
ம்.
சந்தைக்கு போனோம்.
என்ன டெய்லி வீட்டுக்காரர் அரை நேரம் போனால் என்ன வருது?
என்ன வருது, என்ன சொல்லுவாங்க? நீங்கள் பார்த்து ஒர்க் பண்ணுறது தான்.
என்ன சொல்லுவாங்க? நேற்று ஏன் வீட்டுக்கு வந்துட்டோம்னு கேட்குறாங்க வீட்டில்.
ஆஹா.
மழை வந்துருச்சு, எந்த மழை வந்துச்சு
ஆ.
அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இன்னைக்கு
இன்னைக்கு அந்த அம்மா வரலையா?
அந்த அம்மா வரலைங்க.
ஆ.
உங்க அம்மா வரல.
ஆ, எங்கள் அம்மா வரலையா?
உங்க ரங்கம்மாவும் வரல.
உங்க அம்மாலாம் இன்னைக்கு பலகாரம், இட்லி, தோசை,
ஆ. ஆ.
எல்லாம் கும்பு அழுப்பிருக்குது.
இன்னைக்கு பாயாசம்
ஆ ஆ ஆ ஆ.
பாயாசம், வடை.
எல்லாம் இன்னைக்கெல்லாம்.
ரங்கம்மா வரல.
உங்க அம்மா ரங்கம்மா அம்மா பண்டு.
அதான் அதான்.
பிள்ளையோடு வந்திருக்காங்க, பேத்தியோடு வந்திருக்கிறாங்க,
ஆ.
பேராண்டி இருக்கிறான்.
பேராண்ட இருக்குது.
கொள்ளு பேராண்டி, கொள்ளு பேத்தி
எல்லாத்துக்கும் சமைச்சு போடணும். ம்.
சமைச்சிட்டு இருக்குப்பா.
ஆ.
சமைச்சிட்டு இருக்கு. வேலை முகரமா நடக்கும்.
ஆ.
கட்டில நல்லா சமைச்சுக்கிட்டே இருக்குது.
அமோகமா வேலை நடக்கும்.
இல்லை, நீங்கள் பேசுறது நாளைக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்.
ஆமா,
தெரியுதுண்ணா, தெரியுது.
தெரியுதுதான் நாங்க சொல்றோம்.
அப்புறம் அந்த அம்மா சொல்லுவா அப்படி, என்னை பற்றியே தான் போய் பேசுனீங்களா, கள்ளக்காடு களை வெட்டவே இல்லையா
ஆமா, களை வெட்டுல உன்னை தான் பேசணும்.
அப்படி அப்படி.
பாயாசம் வச்சுட்டே இருக்கு எங்க அத்தை அண்ணா.
ஆ
எங்க அத்தை பாயாசம் ஒரு பக்கம், வடை ஒரு பக்கம், அப்பளம் ஒரு பக்கம், இது ஒரு வாய், அது ஒரு வாய், இன்னைக்கு நாங்கள்
ஆ ஆ.
அது ஒரு வாய், இது ஒரு வாய்.
போனால் ஒரு ஒரு வாய்.
அப்போ நீங்களும் போய் சாப்பிட்டுக்குங்க.
நாங்களும் போவோம் மத்தியானம்.
ம். ஆ.
அது சாப்பாடு கூட கொண்டு வரல.
ம்.
தலை வேலையில போட்டு எங்களுக்கு.
ஆஹ.
மழைக்கால தோப்புக்குள்ள மச்சானை பார்த்தீங்களா, தலவாழை இலை போட்டு சாப்பிட விருந்துக்கு வர சொல்லுங்கன்னு போய் போறீங்க.
தலவாழல. ஓஹோ.
நோம்பு இல்லை, மாமியா வீட்டுக்கு போக வேண்டியது நாங்க.
ஆ, அதான். சரி, நானும் போயிட்டு வரேன்.
நீ போயிட்டு வா.
ஆ.
மாமியா வீட்டுக்கு தான்.
வேற யார் வீட்டுக்கு போகிறது? சொந்தக்காரங்க அப்புறம் அவி தான், அவி தான் சொந்தக்காரரு.
ஆமாம்மா.
அடித்தாலும் பிடிச்சாலும் அவி தான் சொந்தக்காரரு.
ஆமா ஆமா, சேமியா வலிச்சு நக்கின மாமியா அப்படின்னு போகணும்.
ஆ ஆ ஆ.
இப்படிலாம் பேசினா எப்படி?
அதான் அதான்.
என்ன?
ஜாமீனுக்கா நீக்கு பேசுறதுக்கா கம்னு இருக்கா?
நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சாலும்
எங்களுக்கு கதை தெரியாதுன்னா கதை தெரிஞ்ச
பழகிக்க வேண்டியது. அப்புறம் நீங்கள் அப்புறம் உங்கள் மருமக மருமகளுக்கெல்லாம் என்ன சொல்லி தருவீங்க?
நாங்கள் எந்த எதை போய் சொல்கிறோம்?
ம். அப்புறம் உங்களுக்கு அப்புறம் கதை தெரிய வேணுமில்ல.
எனக்கு எந்த கதை தெரியல, ஒரு பாட்டே தெரியல.
ஆ. ம்.
இந்நேரத்துக்கு ஐஸ் போவாங்க கோயில்.
பின்ன நேரத்துக்கு போவாங்க?
கோயிலுக்கு போவான் ஐசுக்காரன். இந்நேரத்துக்கு போவான், இந்நேரத்துக்கு போவான். அவன் வியாபாரத்தான் பார்ப்பான்.
கதை சொல்றதான்னு சொல்லுக்கா.
சொல்லுங்க என்ன கதை?
சொல்லு, ஏதோ தெரிஞ்ச கதை சொல்லு, நல்ல கதையை சொல்லு.
எங்கள் அம்மா ஒரு நிமிஷம் கதை சொல்லிட்டு அவ்வளோதான் கதை முடிஞ்சிருச்சு அப்படிம்பா அப்படி.
நீ செல்லு பிடிச்சாவே கதை வராது.
ஆமாம்.
செல்லு எதுக்கு பாக்குற, எங்களை பாரு.
எங்களை பார்க்காத களை வெட்டிட்டு சொல்லுக்கா.
இல்லாட்டினா பாட்டு பாடுங்க அம்மா, பாட்டு பாடுங்க.
செல்லு பார்த்தாவே பாட்டு வர மாட்டேங்குது.
இல்லை இல்லை, வெட்டிட்டு பாடலாம், ஃபோனை பார்க்காதீங்க.
சொல்ல வரு, ஏதோ ஒன்று சொல்லுட்டு.
யோசிச்சு யோசி யோசிச்சு சொல்லு, யோசிச்சு சொல்லு. நல்லா யோசிச்சு எந்த பாட்டு சொல்லலாம்னு ஒன்று சொல்லுங்க.
சரோஜாவும் வெட்டிவிட்டா அப்படியே இருக்குது. ஆ, இந்த நம்பு வெட்டிவிட்டா அப்படி.
ரொம்ப தண்ணி குடிச்சிட்டு வர்றேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. இன்னைக்கு பாதி காடி வெட்டி ஏறுமாம்மா?
ம்.
ம்.
வீரங்காய் ஆயிரத்துக்கு திங்கக்கிழமை போகணுன்னாங்களா?
எந்த ஊர்?
நாங்களும்
அதான் சீட்டுக்காரங்கிட்ட போய் எனக்கு.
ஆ,
எண்ணூறு
தாளவாடி.
தாளவாடியா?
நாங்களாம் போக மாட்டோம் சாமி.
தாளவாடிக்கு.
என்னையெல்லாம் கூப்பிடவே இல்லைன்ட்டாங்க.
என்னை சொன்னாலுமே கூப்பிட மாட்டாங்க.
என்னையெல்லாம் கூப்பிடாது.
கொலைக்கணி மருமா வரமாட்டேன்ட்டு.
அம்மா போவோம், அப்புறம் ஆடு மாட்டெல்லாம் யாரு பார்த்துக்கிறது?
இப்ப அம்மா பார்த்துட்டே தான் இருக்குதா? நாங்க தானே வர்றதா அம்மா?
ஆ, என்னது இங்கேயா இருந்தா?
இல்லை, நாங்க அங்க போறோம்.
இங்கே நீங்கள் நிஜமாக போகிறீங்க, கதை விட்டுட்டு இருக்காதீங்க.
அங்க தாளவாடி. நிஜமாலும் எல்லாரும் போறோம்.
ஆமாம் ஆமாம். உங்கள் வீட்டுக்காரர் யார் பார்த்துக்க முடியும்?
எங்க வீட்டுக்காரர் இப்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ,
இப்படி இருந்தாலும் வரவே அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல.
அட்லீஸ்ட் இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, காலையில் வரீங்க, மத்தியானம் சாப்பிடும்போது பார்த்துக்கிறீங்க, அப்போ பொழுதாட போய் பார்க்குறீங்க. அங்கே போனால்
தூரமாக வேலைக்கு போகிறதில்ல.
ஆ
தூரமாக போனால் எடுத்துட்டு போயிடுறேன்.
தூக்கி இக்கத்தில் இடிக்கிட்டு போயிட வேண்டியதாங்கிறீங்களா?
இடிக்கிட்டு போவா.
சராசா தூக்கி
அதான் அவங்க சரோஜாட்ட கொடுத்துருங்க, இடிக்கிட்டு வந்து.
இதுடா காலத்து பாட்டிக்கா ஏன் பட்டை தலக்காய் செய்து பாட்டிக்கா.
அண்ணனை கொடுத்துரு, அவ தூக்கி நீ சரத்து போட்டு வந்துருமா.
சரி, இன்னைக்கு வந்து வெட்டிருங்க. இன்னைக்கு வெட்டிட்டீங்கன்னா ரங்கம்மாம்மா ஏ வெட்டிட்டீங்களா அப்படிம்பா. அப்படி
அப்படியே உயிர் போயிரும். எங்க
அது சரோஜா தலைமையில் ஓ வெட்டிட்டாங்களா அப்படின்னா அப்பதான் யோசிப்பேன். அப்படி
இருக்கிற உயிரும் போயிடும். காய்ச்சல கம்மியாக தான் இருக்குதுமா, கட்டில பிடிச்சிட்டு இருக்குது. அப்படியே கட்டில நின்றுட்டு
அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கணும்ல. இப்போ வெயில் அடிக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தா பொடிச்சு விடுதா பில்லு ஒவ்வொரு இடத்துல நான் இதாக இருக்குது.
செடியெல்லாம் மயங்கி போயிடும். அப்படியே செடியும் மயங்கிடு, வெட்ட முடியாது.
ஆமாம். ம். அப்புறம் நிலமும் ரொம்ப இதாக இருக்குது, கடுகடுன்னு இருக்குது, எங்கே போய் வெட்ட முடியும்?
ஓடமே ஓட மாட்டேங்குது.
ம். இன்னைக்கு எதனால் வெயில் அடிக்குதுன்னா கோயில் பண்டிகை இருக்குல்ல, ஏன் போகாம இங்கே வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னு நாட்டுக்குது.
அப்படித்தான் இன்னைக்கு மழை வருவேன்.
ஆ.
ஏடல் வச்சு ஏட்டிட்டு வச்சு
வேணும்
போனோம்.
எல்லா வீட்லேயும் என்னென்ன சாப்பாடு?
ஏது ஆண்டாள் ஏது பண்ணுவ.
ஆ,
எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் குழம்புண்ணா.
உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் குழம்பா? அவங்க வீட்டில் சொரக்காய் குழம்பு.
எங்கள் வீட்டில் சொரக்காய் குழம்புண்ணா.
எங்கள் வீட்டில் புடலங்காய். ஆ. உங்கள் வீட்டில்
எங்கள் வீட்டில் முருங்காய் குழம்பு,
முருங்காய் குழம்பா? உங்கள் வீட்டில் சரோஜா
முருங்காய் சாப்பாடு.
பாவக்காய் குழம்பு.
பாவக்காய் குழம்பா? என்ன ஆடி 1ஆம் தேதி கசக்காய் போட்டீங்களே,
தலையடிக்க கஷ்டப்பட்டாங்க.
தலையாடிக்கே கசப்பு போட்டா 18 நாளைக்கு வந்து கசப்பு காய் தான்.
ஆமாம்.
ஒருவேளை உங்கள் கணவர் கூட கோவமா?
ம்
ஆ? இடம் பிரியாமல் கிடக்குது உங்கள் ரெண்டுத்துக்கும்.
ம்.
ம்.
ஆ கரெக்ட். சம்மந்தி கூட வந்து
ஏன் அங்கே அப்படி வரிசையாக வராமல் இந்த பக்கம் வந்துட்டீங்க?
எப்படி வருது?
ஆ
இப்படி
நாங்க தண்ணி வச்சிருந்தோம், குடிச்சு போட்டு இங்கிருந்தா போனோம்.
ஆட இப்படியே போகலான்னு அப்போ ஒரு நெட்டு வெட்டிட்டீங்களா? ஆ. நான் கூட என்ன நினச்சேன், ஏன்னா அதுக்குள்ளே அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் முடிச்சிட்டாங்களா, அப்போ இன்னைக்கு வேலை முடிஞ்சிட மாட்டேங்குதே, பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன்.
ஏ அப்பா ஆசை இருக்குதுடா, அளவு
இப்பவே கை காலெல்லாம் வலிக்குது.
ஆ, அதான் அதான் அதான்.
உங்க அம்மா பெட்டேறுற அப்புறம்
வெட்டேறிக்கிற அப்புறம் இறங்காது கீழே.
ஆசைக்கு அளவு.
இப்பவே எங்களோட வந்து நடக்க முடியாதாட்டு இருக்குது பாபா.
ஆ. ம் ம்
உடம்பு கிடுகிடுன்னு போயிருச்சு.
ம்
நான் கறியெல்லாம் நல்லா ஆக்கி போடுண்ணா.
என்ன தோட்டத்து வேலை செய்யற பாபா
ம்.
கறியெல்லாம் வேணுங்கிற கறி தின்னாத்தாயா.
ரொம்ப இழைச்சு போயிட்டிய.
ஆ, யாரு?
நானா
வேற யாரு
எங்க அம்மாவுக்கா? ஆஹ.
எங்களோட வேலைக்கு வந்து ரொம்ப இழைச்சு.
அதான் நீங்க கூட இருக்கிறீங்க, ஆக்கி போடுறது எங்க அம்மாவுக்கு.
நாங்க ஆக்கிதான் போடுறோம்.
ஆ ஆ.
நாங்கெல்லாம் ஆக்கி போட்டுருக்கோம். இல்லைன்னா நாங்க அக்கா அச்சி வந்திருக்கா ஜெமினிக்கா.
ஓ
வந்தீங்க போலான்னு வந்தீங்க.
கோயிலுக்கு வந்துக்கிறேன். கோயிலுக்கு வந்துட்டு போல வந்து நோம்பிக்கு யாரு கூப்பிட்டா?
அதானே கூப்பிடவே இல்லை.
உங்க அம்மா வேலை செஞ்சாவே போதானே, வேலைக்கே தான் வருவேன். உன் நோம்பிக்கு எதுக்கு கூப்பிட்ட?
இப்பெல்லாம் வீட்ல எல்லாம் இருக்கிறது இல்ல. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே வந்துருது இப்ப.
உழுக்கலையா? உழுக்குல நாங்களும் உழுக்கணும். இதெல்லாம் உழுக்கவே இல்லை.
ஆஹா.
உழுக்காதே எப்படி
அடே சாமி, 2 வருஷம் அகலம் கூடதான்.
இந்த வாட்டி பெரிய நிம்பம் வந்துச்சு, பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும்.
சரோஜா தேவிக்கு இந்த தடவை பெரிய நம்ப வந்துருச்சு.
ம் ம். அதெல்லாம் வெட்டி விடுவோம் அப்படி.
ஒரு வருஷம் வச்சுனா போதும்.
ஏன்னா அவங்க மாமியா வந்திருந்தா நேரம் ஒரு நிம்பே போயிருப்பாங்க.
ஆ நாட்டாமையே பண்ணிட்டு ஓட்ட ஓட்டம் ஓடுவாங்க.
ஆ, ரெண்டு பேர் சத்தம் போடுற மாதிரி போடுவாங்க, பார்த்தா சீக்கிரம் சீக்கிரம் வேகமாக போயிடும்.
ஆமாம், அப்புறம் பார்த்தா ஒன்று குடிக்குவாங்க.
ம். எங்கள் வீடியோவுக்கு வெறும் மண்ணு தான் தெரியுது, செடியவே காணோம். ஆ,
இதெல்லாம் வாடி போச்சு.
என்னடா செடி இருக்குது
வாடி போனதுனால தெரியல.
பெரிய
ம்.
சாப்பிட்டாலும்.
அடுத்த வேலை ரெடி பண்ணிட்டீங்களே இதுக்கப்புறம்?
இன்னும் அதெல்லாம் பேசி வச்சுக்கிட்டா.
என்ன வேலை?
பாக்கு மரம் வெட்டுறது.
எங்கே?
அவியலுக்கு
தாருது
சரோஜா ஓனர்.
அங்கே தான் நம்ம வீடியோ எடுக்க முடியாது.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண.
நான் வந்து எடுக்கிறேன், பார்க்கலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு.
அண்ணா அங்கே வந்துடாத, அண்ணா அங்கே வந்துடாத அப்படின்னு. நீ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா
லைவ் வீடியோ போடலினாலும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் எடுத்துக்குவேன், அவ்வளோதான்.
வந்து அந்த எடுத்துட்டு போயிரு. அக்காட்ட மாமரத்தடி வந்து பிடிச்சிரு.
இங்கே காட்டுக்குள்ளேயே வந்தால் யார் என்னங்கிறா? இப்படி சொல்லி தான் குச்சிக்கிழங்கு காட்டை எடுக்காமல் போயிட்டேன்.
முருங்கல் சண்டை போகணும்.
யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க.
பையன் என் பொண்டாட்டி
ம். ஏமா இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக நேரடி ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது.
4 வாரம்
ஆ
4-5 வாரம் மாட்டே இருக்கு.
ம்
நாளைக்கு 3 வாரத்துக்கு கலக்கட்டை போட்டோம். நெல்லிக்காய் அடிச்சா
ம். ஆமாம், இங்கே எள்ளுக்காய் எடுத்தா பிடிச்சி ஆரம்பிச்சாச்சு.
நானும் ஆம்பளை அடிச்சு போகல.
எங்கள் குட்டமணி பின்னோம்பியா ட்ராமாவா?
ஆ குடும்பம் வேலை தான்.
ம்.
ராமாவும் போடுவாங்க, கூத்து ஆடுவாங்க,
அதான் இப்போ ட்ராமா கூத்தெல்லாம் ஆடிட்டு இருக்கிறீங்களே, தெரியலையா?
நடன நிகழ்ச்சி.
ஆ, நடன நிகழ்ச்சி தான்.
ஆடிட்டு போகிறது.
காலையிலேருந்து நடன நிகழ்ச்சி தானே?
ஆ ஓடிட்டு படம் ஓடுது.
ம்.
நடன நிகழ்ச்சி.
ஆளுக்கு ஒரு கொத்த வச்சுட்டு
ஆ
மண்ணை கிளச்சி விட்டு நடன நிகழ்ச்சி ஆடிட்டு தானே இருக்கிறீங்க.
வடிவேல் காமெடி கேட்டுட்டு ஜோறு குண்டுக்குது நீ கேட்டா.